இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட ஓரெழுத்தை நிரப்பி இரு சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும். நிலை 46, ஈரெழுத்து மற்றும் ஐந்தெழுத்து சொற்கள். சரியான பதில் ஏணி எண்ணிக்கை. சரியான பதில் காது தத்துவம். சரியான பதில் போர் துவர்ப்பு. சரியான பதில் ஆறு ஊன்றுகோல். சரியான பதில் மாசு தராசுகோல். சரியான பதில் அடி உண்டியல். சரியான பதில் நட ஒட்டகம்.
சரியான பதில். ருசி உதாசீனம். சரியான பதில். பலா உல்லாசம். சரியான பதில். பார் உயர்திணை. சரியான பதில். ஈர் பகிர்தல். சரியான பதில். பானை 15. சரியான பதில். எது சத்துணவு? சரியான பதில். புவி இவ்விடம். சரியான பதில். மீதி சாத்தியம். சரியான பதில். பரி ஆசிரியர்.
சரியான பதில் நீர் குளிர்ச்சி. சரியான பதில் காதி பாரதியார். சரியான பதில் அரை குதிரைவாலி. சரியான பதில் மாதா புத்தாண்டு. சரியான பதில் ஊர் புணர்ச்சி. சரியான பதில் கனி பொன்னிறம். சரியான பதில் தாடி பாண்டியன். சரியான பதில் கவி பலவிதம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.